கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு அகம்பாவம் கொண்ட தவளையும் சாதுவான எருதும். இந்த கதையில வருது ஒரு குட்டி தவளை, அதோட பேரு துள்ளி, அதோட கூட ஒரு நல்ல பெரிய எருது வருது. இந்த கதைய கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு அழகான காலை பொழுதில தங்க நிற சூரியன் வானத்தில மெதுவாக எழும்பிச்சு. அப்போ ஒரு குட்டி குட்டி தவளை கண் விழிச்சுது. அந்த குட்டி தவளையோட பேரு துள்ளி. அது கண் விழிச்ச உடனே குரல் குரல்னு பெருமையா கத்துச்சு. ஏன்னா அதுக்கு அதுதான் ஊர்லயே மிகப்பெரிய பிராணின்னு நினைப்பு. அதோட குட்டி நெஞ்சு பூஸ் பூஸ்னு கர்வத்தால பெருகிக்கிட்டு இருந்துச்சு. பசுமையான குளக்கரையில் அங்கும் இங்கும் குதிச்சுக்கிட்டே இருந்த துள்ளி தன் நண்பர்கிட்ட வீராப்பு பேசிக்கிட்டு இருந்துச்சு. பாருங்க பாருங்க, நானே இந்த ஊர்ல ரொம்ப பெரிய பிராணின்னு சொல்லிக்கிட்டே அது தன்னை ஊதி பெருக்கி காட்டுச்சு. அதோட நண்பர்கள், ஐயோ துள்ளி, நீ சின்ன குட்டிதான் சிரிச்சாங்க. ஆனா துள்ளி கேக்கல. அப்பொழுதுதான் ஒரு பெரிய அழகான நல்ல கண்கள் உள்ள எருது குளத்துக்கு தண்ணீர் குடிக்க வந்துச்சு. துள்ளி அதை பார்த்து ஆச்சரியமாயிட்டுச்சு. கடவுளே, இது என்ன பெரிய மிருகம்னு நினைச்சுது. ஆனா உடனே அதோட கர்வம் எழும்பிச்சு. நானும் இதை போல பெரியதாக ஆகலாம் முடிவெடுத்துச்சு. துள்ளி தன் நண்பர்கிட்ட ஆர்வத்தோட, பாருங்க பாருங்க, நானும் அந்த எருதை போல பெரியதாக ஆறேன்னு கத்திச்சு. அது ஒரு பெரிய மூச்சை இழுத்து தன் குட்டி வயித்தை ஊதிச்சு. எப்படி இருக்கு, நான் பெரியதா இல்லையா ன்னு கேட்டுச்சு. நண்பர்கள் கிசுகிசுத்தாங்க. கொஞ்சம் பெரியதா தெரியுது, ஆனா எருதுக்கு அடுத்த படியில கூட இல்லையே. பரவாயில்ல பரவாயில்லை, இன்னும் பெரியதாகிறேன் துள்ளி உற்சாகத்தோட சொல்லுச்சு. அது இன்னும் பெரிய மூச்சை இழுத்து தன்னை அதிகமா ஊதுச்சு. அதோட குட்டி கண்கள் வெளியே வந்துச்சு. இப்போ எப்படி, நான் அந்த எருதை போல கம்பீரமா இல்லையா மூச்சு விட்டு கேட்டுச்சு. இதுக்கிடையில அந்த நல்ல எருது அமைதியா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த நாடகத்தை பத்தி தெரியாம துள்ளியோட நண்பர்கள் இப்ப கவலைப்பட்டாங்க. ஐயோ துள்ளி, நிறுத்து நிறுத்து, உனக்கு ஏதாவது ஆயிடும்னு கத்தினாங்க. ஆனா துள்ளிக்கு அவங்க பேச்சு கேட்கல. அதுக்கு எருத போல ஆகணும்னு ஒரே ஆசை.
கடைசி முயற்சி, இந்த தடவை நிச்சயம் எருத போல ஆயிடுவேன் துள்ளி தீர்மானமா சொன்னுச்சு. அது தன்னால முடிஞ்ச அளவுக்கு மிகப்பெரிய மூச்சை இழுத்து தன் முழு சக்தியும் போட்டு தன்னை ஊதிச்சு. அதோட குட்டி உடம்பு நடுங்கிச்சு. ஆனா அது விடல. இப்போ நான் எருத போல பெரியதாயிட்டேன்னு கத்துச்சு. திடீர்னு ஒரு சத்தம், டப்! அப்படியே அந்த குட்டி துள்ளி வெடிச்சு சிதறி போச்சு. நண்பர்கள் எல்லாரும் ஐயோன்னு கத்தினாங்க. ஆனா எதுவும் பண்ண முடியல. துள்ளி குளத்துல ஒரு சின்ன தெறிப்போட மறைஞ்சு போச்சு. அந்நேரத்துல அந்த நல்ல எருது தண்ணீர் குடிச்சிட்டு அமைதியா நடந்து போச்சு. நண்பர்கள் எல்லாரும் மிகவும் வருத்தப்பட்டாங்க. துள்ளி நம்ம பேச்சை கேட்டிருந்தா இந்த விபத்து நடந்திருக்காதே நு அழுதாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பாடம் புரிஞ்சிச்சு. யாராவது பெரியவங்கள போல ஆக முயற்சி பண்ணா அது ஆபத்துல முடியும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு முதல் எல்லா தவளைகளும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம் எப்படி இருக்கோமோ அப்படியே மகிழ்ச்சியா இருக்கணும். 4. அவங்க இனிமே யாரையும் போல ஆக முயற்சி பண்ணல. மாறா தங்களோட இயல்பான வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சாங்க. சிறியதா இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கலாம் நு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பிறகு எல்லா தவளைகளும் நல்லா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எங்களுக்கு நல்ல பாடம் கத்துக் கொடுத்துச்சு நு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நீதி: மற்றவங்களைப் போல ஆக முயற்சி பண்ணாதீங்க. உங்களோட இயல்பான வடிவத்திலேயே மகிழ்ச்சியா இருங்க. அருமையான பொருள்: கர்வம் கொண்டு மற்றவங்களைப் போல ஆக நினைச்சா ஆபத்துல முடியும். நம்மோட இயல்பான வாழ்க்கையிலேயே திருப்தி அடையணும். கண்ணுக்கிட்டீங்களே, நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, கர்வம் கொள்ளக்கூடாது, மற்றவங்களைப் போல ஆக முயற்சி செய்யக்கூடாது, நம்மோட இயல்பான வடிவத்திலேயே மகிழ்ச்சியா இருக்கணும். சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.